அத்தியாயம் ஒன்பது. வழி தவறிய முயலோன். டாமி மற்றும் ராக்கி இருவரும் அவர்களுக்கான தெருவிற்கு சென்றார்கள். அதுபோல் கருப்பன் மற்றும் ஜிம்மி இருவரும் அவர்களுக்கான இடத்தினை நோக்கி சென்றார்கள். பலராம் மற்றும் முயலோன் இருவரும் ஜிம்மி மற்றும் கருப்பன் இருவரையும் பின்தொடர்ந்து சென்றார்கள். குட்டி முயலே, ஏதாவது சாப்பிட்டாயா என்று முயலோனை பார்த்து கருப்பன் கேட்டான். நானும் அவனுடன் தான் இருக்கிறேன். ஏன் என்னை பார்த்து பசிக்கிறதா என்று கேட்கவில்லை? ஆம், உண்மையில் இங்கே எனக்குத்தான் அதிகமாக பசிக்கிறது என்று பலராம் கூறினான். உன் நண்பனை கேட்கிறேன் என்றால் உன்னையும் கேட்கிறேன் என்றுதான் அர்த்தம் என்று நகைத்துவிட்டு, வாருங்கள் சாப்பிடப் போகலாம் என்று கருப்பன் கூறினான். குப்பை தொட்டிகள் இருக்கும் இடத்தினை நோக்கி அவர்கள் சென்றார்கள். ஆஹா, இன்று வாசனை வழக்கத்தை விட அதிகமாக வருகிறது. நமக்கு பிடித்தமான உணவு இருக்கப் போகிறது என்று நினைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே தனது வேகத்தை ஜிம்மி அதிகப்படுத்தினான். ஆமாம், எனக்கு தெரிந்து அது கோழி குழம்பின் வாசனையாக இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே கருப்பனும் அவனது வேகத்தை அதிகப்படுத்தினான். இங்கே துர்நாற்றம்தான் வீசுகிறது. இவர்கள் எதை அழகான வாசம் என்று சொல்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டே தன் மூக்கை தனது இறக்கையால் பலராம் மூடினான். நாய்களின் நடத்தையையும் அவர்கள் செல்லும் திசையையும் வைத்து பார்த்தால் மனிதர்கள் அவர்களுக்காக தயாரித்த உணவை சாப்பிட்ட பிறகு மீதமுள்ள உணவை இது போன்ற வெளியிடங்களில் வைப்பார்கள். அவ்வாறு வைக்கப்படும் உணவைத்தான் இந்த தெரு நாய்கள் சாப்பிடும் என்று நினைக்கிறேன் என்று முயலோன் கூறினான். அப்படியானால் இந்த நாற்றம் பிடித்த உணவு எனக்கு வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே நடப்பதை நிறுத்தினான் பலராம். எனக்கும் இந்த உணவை சாப்பிடுவது பிடிக்கவில்லை. ஆனாலும் பசிக்கிறது. என்ன செய்யலாம் என்று ஒரு கணம் யோசித்துவிட்டு, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது என்று முயலோன் கூறியதும், என்ன, ரோசி அக்காவின் வீட்டிற்கு செல்லலாம் என்று சொல்லப் போகிறாயா என்று பலராம் கேட்டான். ஆமாம் பச்சை, அங்கேதான் நல்ல உணவு கிடைக்கும். இங்கு இது போன்ற கெட்டுப்போன உணவை சாப்பிட்டால் நம் உடல்நிலை என்ன ஆகும்? இந்த கெட்டுப்போன உணவை சாப்பிட்டால் நம் உடல்நிலை என்ன ஆகும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த சிறுமியிடம் மாட்டிக்கொண்டோம் என்றால் கண்டிப்பாக நம்மை அவள் ஏதாவது செய்து விடுவாள். அதற்கு நான் இந்த கெட்டுப்போன உணவிலேயே சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு குப்பை தொட்டியினை கிளறிக்கொண்டு இருக்கும் கருப்பன் மற்றும் ஜிம்மி இருக்கும் இடத்தின் நோக்கி பலராம் சென்றான். டேய் பச்சை, நான் சொல்வதை கேள் என்று முயலோன் சொல்வதை கூட காதில் கேட்டுக்கொள்ளாமல் பலராம் சென்றான். முயலோனின் குரல் கேட்டு திரும்பி பார்த்த கருப்பன், பாதி அழுகிய காய்கறிகள் இங்கே இருக்கின்றன.
உனக்கு வேண்டுமா முயல் குட்டியே என்று கேட்டான். இல்லை, எனக்கு வேண்டாம் என்று முயலோன் கூறினான். அந்த குப்பைத் தொட்டிகளில் பலராமுக்கு பிடித்த மாதிரி எதுவும் இல்லை. ஆனாலும் அங்கே ஏராளமான கெட்டுப்போன உணவுப் பொருட்கள் இருந்தன. வேறு வழியில்லாமல் அவற்றில் சிறந்தவற்றை சாப்பிடத் தொடங்கினான். ஒவ்வொரு முறை அவன் சாப்பிடும் பொழுதும் அவனுக்கு வாந்தி வருவது போன்ற உணர்வு ஏற்பட்டது. ஆனாலும் தற்பொழுது தான் இருக்கும் சூழ்நிலையை அறிந்து கொண்டு அவற்றை நாக்கில் படாமல் வேகவேகமாக விழுங்கினான். ஆனால் கருப்பன் மற்றும் ஜிம்மி இருவரும் அவர்களுக்கு கிடைத்த உணவை மிகவும் இரசித்து ருசித்து சாப்பிட்டார்கள். மூவரும் நன்றாக சாப்பிட்டு முடித்துவிட்டு முயலோனின் அருகே வந்தார்கள். நீ ஏன் சாப்பிடவில்லை? சாப்பிடாமல் இருந்தால் உடம்புக்கு கெடுதல் என்று கருப்பன் கூறினான். இதை சாப்பிட்டால்தான் என் உடம்புக்கு கெடுதல் என்று மனதிற்குள் நினைத்து விட்டு, இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம். எப்படியும் இன்று இரவிற்குள் டைகர் பட்டத்தை ஒருவர் பெற்று விடுவார். உங்கள் மூலம் அவரது உதவியுடன் நான் நாளைக்கு எனது இடத்திற்கு சென்று விடுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதன்பின் நான் சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று முயலோன் கூறினான். ஒருவேளை உனது இடத்திற்கு நாளைக்கு செல்ல முடியவில்லை என்றால் நீ என்ன செய்வாய்? ஒருமுறை எங்கள் காட்டில் ஒரு பெரிய பஞ்சம் வந்துவிட்டது. அந்த நேரத்தில் நான் பத்து நாட்கள் உணவு இல்லாமல் இருந்தேன். அப்பொழுதே என்னால் இருக்க முடிந்தது என்றால் இப்பொழுதும் என்னால் இருக்க முடியும். ஆகையால் பசியை பற்றிய கவலை எனக்கு இல்லை. தாகம் மட்டும் இருக்கிறது. எங்கேயாவது தண்ணீர் கிடைக்குமா? இங்கே உணவிற்கும் கூட பஞ்சம் ஏற்படலாம். ஆனால் எப்பொழுதும் தண்ணீருக்கு பஞ்சம் ஏற்படாது. அதோ அந்த சாக்கடையில் எவ்வளவு நீர் செல்கிறது பார் என்று சொல்லிக்கொண்டு சாக்கடையின் அருகே சென்று அந்த நீரை கருப்பன் பருகினான். அந்த நீரையும் அந்த நீர் செல்லும் சாக்கடையையும் பார்த்ததுமே அதை பருக வேண்டாம் என்ற எண்ணம் முயலோனுக்குள் தோன்றியது. ஆனாலும் அதன் அருகே சென்று அதை முகர்ந்து பார்த்தான். இத்தனை மோசமான நீரை இவர்கள் எவ்வாறு குடிக்கிறார்கள்? கண்டிப்பாக இதை குடித்தால் எனக்கு என்ன வேண்டும் என்றாலும் ஆகிவிடலாம். ஆனால் குடிக்காமல் இருந்தேன் என்றால் இவர்கள் என்னை கட்டாயப்படுத்துவார்கள். ஆகையால் இவர்கள் முன் குடித்தது போல் நடித்து விட வேண்டியதுதான் என்று நினைத்துவிட்டு தண்ணீரின் அருகே தனது முகத்தை வைத்து குடிப்பது போல் பாசாங்கு செய்தான் முயலோன். சரி, வாருங்கள், நாம் ஓய்வெடுக்கலாம். இன்று இரவு நமக்கு உறங்க நேரம் இருக்காது என்று ஜிம்மி கூறினான். அவ்விடத்திலிருந்து சிறிது தூரத்தில் இருக்கும் நிழல் பகுதி ஒன்றிற்கு சென்று ஜிம்மியும் கருப்பனும் படுத்துக்கொண்டார்கள்.
நீ ஏன் சாப்பிடவில்லை? நீரையும் குடிக்கவில்லை. ஆம், நீ அந்த சாக்கடை நீரை குடிக்கவில்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். நம் நிலையை புரிந்து கொள் மைலோன். எப்பொழுதும் நம் வாழ்க்கை ஒரே மாதிரி இருந்து விடாது. இடத்திற்கு ஏற்பவும் சூழ்நிலைக்கு ஏற்பவும் நாம் நம்மை மாற்றிக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்றான் கருப்பன். முயலோனின் மனதிற்குள் பேசுவதற்கு ஆயிரம் வார்த்தைகள் இருந்தாலும் அவன் எதுவும் பேசாமல் கருப்பனின் அருகே சென்று படுத்துக்கொண்டான். பலராம் ஜிம்மியின் அருகே சென்று படுத்துக்கொண்டான். அதிக களைப்பு இருந்ததனால் பலராம் படுத்த உடனே உறங்கி விட்டான். பலராமை விட அதிக களைப்பு இருந்தாலும் முயலோன் உறங்கவில்லை. அவனது எண்ணம் முழுக்க அவனது காடு, அவனது தோழி சதுரா மற்றும் அவனது நண்பன் திரு மீது தான் இருந்தது. காட்டில் அவன் சுகமாக வாழ்ந்த நாட்களை நினைத்து பார்த்தான். எப்படியும் அந்த முயல்கள் தன்னை பலி கொடுத்து விடுவார்கள் என்பது உண்மை என்றாலும் அந்த முயல்களுக்கு நடுவே முயலோன் உண்மையிலேயே மகிழ்ச்சியாகத்தான் இருந்தான். தனக்கு விடுதலை வேண்டும் என்று காட்டிலிருந்து அவன் தப்பித்த பிறகுதான் அவனை ஏராளமான கவலைகளும் துன்பங்களும் பிரச்சனைகளும் சூழ்ந்து கொண்டன. இவ்வாறு காட்டிலிருந்து தப்பிய வாழ்க்கையை முயலோன் நினைத்து கொண்டிருக்கும் நேரம் அவனது வயிறு அவனை அழைத்தது. அதாவது அளவுக்கு அதிகமான பசியும் தாகமும் அவனை வாட்டியது. கருப்பன், ஜிம்மி மற்றும் பலராம் மூவரின் முகத்தையும் ஒரு கணம் பார்த்தான். மூவரும் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் கண் விழிப்பதற்குள் எங்கேயாவது சென்று நல்ல தண்ணீரை பருகிவிட்டு வரலாம் என்று அவ்விடத்திலிருந்து செல்ல முயலோன் முடிவெடுத்தான். அந்த பாதையில் இருந்து தெருக்களின் சாலை சந்திக்கும் இடத்திற்கு சென்று மூன்று பக்கமும் திரும்பி பார்த்தான். எல்லா இடங்களிலும் இது போன்ற சிறு சாக்கடைகளும் ஆங்காங்கே சில குப்பை தொட்டிகளும் இருந்தன. ஆனால் எங்கேயும் நல்ல தண்ணீர் இருப்பது போல் தெரியவில்லை. எந்த வீட்டிற்குச் சென்றாலும் அங்கே வீட்டு நாய் ஒன்று இருக்கும். கண்டிப்பாக அந்த நாய் நம்மை அந்த வீட்டிற்குள் செல்ல அனுமதி கொடுக்காது. தற்போது எனக்கு இருக்கும் ஒரே வழி ரோசி அக்காவின் உதவியை நாடுவதுதான் என்று மனதிற்குள் நினைத்துக்கொண்டு ரோசியின் வீட்டை நோக்கி முயலோன் சென்றான். அந்நேரம் அவனுக்கு பின்னால் மோட்டார் சைக்கிள் வரும் சத்தம் கேட்டது. அடடா, இந்த மோட்டார் சைக்கிள் வந்துவிட்டது என்றால் நாய்கள் அனைத்தும் அதை பிடிக்க துரத்துமே என்று நினைத்து மோட்டார் சைக்கிள் வரும் திசையை பார்த்தான். ஆனால் இந்த முறை எந்த நாயும் மோட்டார் சைக்கிளை துரத்தவில்லை. வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் முயலோனின் அருகே வந்ததும் சட்டென்று நின்றது. அடுத்த கணமே முயலோன் சுவற்றின் அருகே சென்று பதுங்கிக் கொண்டான். ஏய் குட்டி முயலே என்று சொல்லிக்கொண்டு தனது இருசக்கர வாகனத்திலிருந்து இளம் மனித பெண் ஒருத்தி இறங்கினாள். அடடா, மனித பெண் என்னை பிடிக்க வருகிறாளே, இவளிடம் சிக்கிக் கொண்டால் கண்டிப்பாக என்னை சமைத்து விடுவாள் என்று முயலோன் பயந்து வேகமாக அங்கிருந்து ஓடினான். பலராம் இருக்கும் இடத்திற்குச் செல்கிறேன் என்று நினைத்து வேறு திசையில் ஓடி அந்த பெண்ணிடம் இருந்து தப்பித்தான்.
நல்ல வேளை அந்த மனித பெண் என்னை பின்தொடரவில்லை. இந்த நகரம் மிகவும் ஆபத்தானது என்று நினைத்துக்கொண்டு தான் இருக்கும் இடத்தை சுற்றி பார்த்தான் முயலோன். அப்பொழுதுதான் அவன் வழி தவறி வேறு இடத்திற்கு போய்விட்டான் என்பதை புரிந்து கொண்டான். அடடா, இது எந்த இடம்? இப்போது நான் எப்படி பலராம் இருக்கும் இடத்திற்குச் செல்வது? இதை நினைத்துக்கொண்டு முயலோன் வந்த திசையை நோக்கி சில அடிகள் எடுத்து வைத்தான். அந்த நேரம், இந்த இடத்தில் எங்களுக்கே உணவில்லை, இதில் நீயும் இங்கே வந்து விட்டாயா? நாங்கள் உணவிற்கு இங்கே செல்வது? என்று கேட்டுக்கொண்டு பெருச்சாளி ஒன்று ஒரு பொந்தின் உள்ளே இருந்து வெளியே வந்தது. நீங்கள் நினைப்பது போல் அல்ல, நான் வழி தவறி இங்கே வந்து விட்டேன் என்று முயலோன் விளக்க முற்பட்டபோது, பொய் சொல்லாதே காட்டு முயலே என்று சொல்லிக்கொண்டு அருகிலிருந்த சாக்கடையிலிருந்து இன்னொரு பெருச்சாளி வெளியே வந்தது. நம்மிடத்தில் இருக்கும் உணவுப் பொருள் அவ்வப்போது காணாமல் போவதற்கு இவன்தான் காரணம். ஆம், இவன் அடிக்கடி இங்கே வந்து திருட்டுத்தனமாக நம் உணவை சாப்பிட்டு செல்கிறான். அதனால்தான் நமக்கு உணவு இல்லாமல் போய்விடுகிறது என்று சொல்லிக்கொண்டு குப்பைத் தொட்டியின் பின்னால் இருந்த இன்னொரு பெருச்சாளியும் வெளியே வந்தது. அடடா, இவர்கள் பார்ப்பதற்கு பயங்கரமாக இருக்கிறார்களே. இவர்களது சிவப்பு நிறக் கண்கள் மேலும் என்னை பயமுறுத்துகின்றன. என் நிலையை எவ்வாறு சொல்லி இவர்களிடம் புரிய வைப்பேன் என்று முயலோன் மனதிற்குள் நினைத்துவிட்டு, நான் ஒரு காட்டு முயல் என்பதை நீங்கள் பார்த்தவுடனேயே புரிந்து கொண்டீர்கள். அதை வைத்தே தெரிய வேண்டாமா? நான் இது போன்ற கெட்டுப்போன